Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நான் மீடியம் சைஸில் ஒரு ஏழு பிரெட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதே கொஞ்சம் பெரிய சைஸ் பிரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த ஓரங்கள் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது எதுவும் நமக்கு தேவையில்லை. எல்லா பிரெட்லேயுமே இந்த மாதிரி ஓரங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரங்கள் கட் பண்ணுற இல்லைங்களா, ஒவ்வொரு பிரெட்டாக எடுத்து நம்ம கட் பண்ணுறதை விட ரெண்டு இல்லாட்டி மூணு பிரெட் ஒரே டைமில் வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது ஈஸியாக டக்குன்னு வேலை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பிரெட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக நம்ம எடுத்து சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் ப்ரெட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரவையோட அளவு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மிளகாய் அப்படியே டேரெக்டாக சேர்க்கிறத விட மூணு காஞ்ச மிளகாய் இருக்குது இல்லைங்களா, லைட்டாக மிக்சி ஜாரில் சுற்றி விட்டு எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். காரத்துக்கு வந்து நம்ம மூணு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு காஞ்ச மிளகாய் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஃபஸ்ட்டு நிறைய சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்குங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அதுக்காக ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக குடை மிளகாய் இருக்குது இல்லைங்களா, அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா லைட்டாக கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து சமையல் சோடா, அதாவது பேக்கிங் சோடா வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அது எதுவும் சேர்க்கல. இதுவே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஒரு வேளை ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப மொறு மொறுன்னு வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாம். கவர் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இதெல்லாமே உள்ளே சேர்த்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு சிசர் வச்சு லைட்டாக நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இல்லை குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த சைஸில் நீங்கள் தாராளமாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் போண்டா மாதிரி பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கலாங்க. இல்லை இந்த மாதிரி கவர்லாம் இல்லாமல் கையிலேயே எடுத்து கூட நீங்கள் போண்டாலாம் நம்ம போட்டு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணெயில் போட்டு கூட பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு டைம்லேயே நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.